சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் முதல் தொகுப்பு, பாடல் எண் 16, 17, 18, 19. வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா, வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா. அல்லில் நேருமின் அதுதானும் அல்லதாகிய உடல் மாயை கல்லில் நேர வழிதோறும் கையும் நானும் உலையலாமோ, கையும் நானும் உலையலாமோ. சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கெட விடும் வேளா, வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூருரை பெருமாளே, வள்ளியூருரை பெருமாளே. மறுமல்லியார் குழலின் மடமாதர் மருள் உள்ளி நாயடியன் அலையாமல் இரு நல்ல ஆகும் உனது அடிபேன இனவல்லமான மனது அருளாயோ, இனவல்லமான மனது அருளாயோ. கருநெல்லி மேனியரி மருகோனே கணவல்லியார் கணவ முருகேசா, திருவள்ளிதாயமதில் உறைவோனே திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே, திகழ்வல்ல மாதவர்கள் பெருமாளே. துள்ளு மத வேல்கை கணையாலே தொல்லை நெடு நீல கடலாலே மெல்லவரு சோலை குயிலாலே மெய்யுருகுமானை தழுவாயே, மெய்யுருகுமானை தழுவாயே. தெள்ளு தமிழ் பாட தெளிவோனே செய்ய குமரேச திரளோனே, வள்ளல் தொழு ஞான கழலோனே வள்ளி மணவாள பெருமாளே.
வள்ளி மணவாள பெருமாளே. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டு அதனாலே மால் கொண்ட பேதைக்குன் மனநாரும் மாதங்கு தாரை தந்து அருள்வாயே. மாதங்கு தாரை தந்து அருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டு எரிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. நான் என்று மார்தட்டும் பெருமாளே. மால் கொண்ட பேதை கொன் மனநாரும் மாதங்கு தாரை தந்து அருள்வாயே. மால் கொண்ட பேதை குன் மனநாரும் மாதங்கு தாரை தந்து அருள்வாயே. வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா, வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளியூர் முருகனுக்கு அரோகரா, திருவலிதாயம் முருகனுக்கு அரோகரா.